வணக்கம், இது Apoorva Topics.
வணக்கம், இது Apoorva topics. சரி, ஓகே, இது பண்ணுங்க.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது Apoorva Topics.
அதுதான்
நம்ம டாபிக்ல இன்னைக்கு என்ன
முன்னூத்தி என்ன எனக்கு ரொம்ப ஜாமாகுது.
நம்ம டாபிக்ல இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, மூளையில ரேஷ்னல் அண்ட் இர்ரேஷ்னல், எமோஷ்னலாக முடிவெடுக்கணுமா இல்லை ரேஷ்னலாக முடிவெடுக்கணுமான்றதை பற்றி, மூளை ஏன் இப்படி திங்க் பண்ணுதுன்றதை பற்றியும் பார்க்க போகிறோம்.
டிசிஷன் மேக்கிங்.
அதனால அது ஏன் முக்கியமாக பார்க்கணும்னா, இப்போ தேர்தல் வருது இல்லையா, அந்த தேர்தல் நீங்கள் எமோஷ்னலாக முடிவு எடுக்கிறீங்களா ரேஷ்னலாக முடிவு எடுக்கிறீங்களாங்கிறது முக்கியம்.
ம்.
எப்படி எடுக்கணும் சொல்லுங்க.
மன ஆமா, அவ அப்ப எமோஷனல் ரேஷனல்லாம் முதல்ல என்னன்னு சொல்லுங்க.
சரி, ஸோ ரேஷ்னல்னா நம்ம பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ், வெறும் ஃபேக்டை மட்டும் வச்சுட்டு நம்ம ஒரு டிசிஷனுக்கு வர்றது.
ம், ஃபேக்ட் தான் வந்துட்டே இருக்குமே,
ஆமா, அது ஃபேக்ட் வரும்போது ஒரு ஸ்டேஜுக்கு வரைக்கும் தான் நம்ம ஃபுல் இது பண்ணுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவைலபிள் ஃபேக்ட்ஸை வச்சுட்டு நம்ம என்ன டிசிஷன் எடுக்கிறோம்.
ஒரு ட ஒரு டைம் இருக்குமா?
ஆமா, ஏன்னா ஆமா, ரஷ் ஹவர்னு சொல்லி சொல்லுவாங்க சில.
அந்த இந்த டைம் வச்சிருக்கா சுச்சுவேஷன்? ஆ ஆ
நீங்க ரஷ் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
ஓகே.
சொல்லுங்க.
ஆ இப்போ முடிவெடுக்கிறதுல வந்து லாஜிக்கல்
ஃபேக்ட் வந்துட்டே இருக்கும், எப்போ முடிவு எடுக்கணுன்றதுக்கு கணக்கு இருக்கா?
அதான் லாஜிக்கலும் எமோஷனலும் ரெண்டு இருக்கு. அதை நான் முடிச்சிடுறேன்.
அதை தான் சொல்லுங்க.
ஆ, இழுத்து விட்டுருவாங்க.
இப்ப அதுக்குள்ள அதுக்கு கொண்டு போயிட்டேன்.
அவர் அப்படிதான் பண்ணுவாரு.
ஆமா,
நீங்கள் ஆனால் அங்கேயே
நீங்க எமோஷனல் ஆயிடாதீங்க.
கரெக்ட்.
ஆஹ் அதான் ரேஷ்னல்னா பேஸ்ட் ஆன் ஃபேக்ட்ஸ்ல வந்து நம்ம டிசிஷன் எடுப்போம். அதுவும் பார்த்தீங்கன்னா சில டிசிஷன் நம்ம குயிக்காக எடுக்கணும். அதனால அவைலபிள் ஃபேக்ட்ஸை வச்சுட்டு நம்ம ஒரு டிசிஷனுக்கு வருது. இர்ரேஷனல்னா அது ஃபேக்ட்ஸ் வந்து அங்கே இடமே இல்லை. அவங்க ஃபுல்லாக பேஸ்ட் ஆன் எஃபெக்ட் எமோஷன்ஸ் தான். இப்போ எனக்கு வந்து இவர் ஃப்ரெண்டு அப்படின்ற போது நான் இவர் என்ன தப்பு பண்ணாலும் நான் இவருக்கு ஃபேவராக தான் டிசிஷன் எடுப்பேன். அது வந்து எமோஷனல்.
இர்ரேஷனல்ன்ற வந்து எமோஷ்னலா?
ஆமா, இப்போ மைண்டு பார்த்தீங்கன்னா
ம்,
ரேஷனல்ங்கிறது ஒரு ஒரு லாஜிக்கல், இரேஷனல் லாஜிக்கே இல்லாம
அறிவுபூர்வமாக எடுக்குது லாஜிக்கலி. இர்ரேஷனல்ன்றது எமோஷனல்.
நம்ம இதெல்லாம் ஒரு டி- இதெல்லாம் எப்படி அப்படின்னுட்டு அவர் என் ஃப்ரெண்டு, நான் அவருக்கு தான் பண்ணி ஆகணும்.
ஏனாதானே, ஏன்னா ஒரு அடிப்படையே இல்லாம
அப்படி இருக்கும்போது லாஜிக்ல பொருந்தாது, இர்ரேஷனலா போயிடும், இல்லாஜிக்கலா போயிடும்.
அது ஒரு காரணமே இல்லையே, லாஜிக்காவே இல்லையே, ஃப்ரெண்டுங்கிறக்கான எல்லாம் ஒத்துக்குவியா அப்படிங்கிறது இர்ரேஷனல், இல்லாஜிக்கல்.
இந்த மாதிரி இந்த ரெண்டு டிசிஷனும் பார்த்தீங்கன்னா, ஒண்ணு நீங்க எந்த ஸ்டாண்ட்ல இருக்கிறீங்க, எமோஷனலா டிசிஷன் எடுக்கிறீங்களோ இர்ரேஷனலா எடுக்கிறீங்களோ, அது இதுக்கு ஏத்த மாதிரி அதோட ரிசல்ட்ஸ் வந்து மாறும் உங்களுக்கு. அது என்னையும் பாதிக்கும், உங்களையும் பாதிக்கும்.
ம்
ஒரு டேர்ம்ஸ் ஆஃப் டைம்ல ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த தப்பு நான் டிசிஷன் பண்ணினா என் லைஃப் இப்படி இருந்திருக்காது. அது பார்த்தீங்கன்னா இர்ரேஷனலா எடுத்திருப்பாங்க.
ம்
அது
நீங்கள் போகிற ஓட்டு வந்து எங்களையும் பாதிக்கும். அது நல்ல ஓட்டாக போடுங்க.
ஆமா.
லஞ்சம் வாங்குறதும் தப்பு, கொடுக்கறதும் தப்புன்னு எல்லாரும் உணரணுங்கிறதுக்காக தான்.
ஆமா.
சொல்லுங்க.
அப்ப அப்ப இப்ப ஃப்ரெண்டுன்னு சொல்லி எடுக்கிற முடிவு தானே நம்ம
ம்.
முடிவெடு.
எமோஷனல் சொல்றோம்.
ம்.
ஆனா ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிறது ஒரு எமோஷனல் தானே.
ஆ
ம்.
அப்ப அந்த எமோஷனல் முடிவு வந்து பல நேரம் நன்மையா இருக்கும், பல நேரம் பயங்கர தீமையாகவும் இருக்கும். அப்ப மூளை, நம்மளோட மூளை எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் நமக்கு இன்னைக்கு வந்து.
ம்
மனசுக்கிட்ட பார்த்தீங்கன்னா அங்க லாஜிக்கே கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா இர்ரேஷனலா தான் பிஹேவ் பண்ணும்.
ம் ஓ,
நீங்க வந்து உங்களோட புத்தியை வச்சுதான் நீங்க லாஜிக் கிடையாது.
மனசுக்கு வந்து லாஜிக் கிடையாது, ஒன்லி எமோஷனல்.
அஹ் ஏன்னா புத்தி வந்து பழகிக்கணுவாங்க.
ம், புத் புத்திகிட்ட இதே கிடையாது, எமோஷனலே
ஆ எமோஷனலா கிடையாது.
சி புத்தி கத்துக்கும், இது வந்து பழகணும் மனச.
உணர்வுபூர்வமா இருக்கிறது மனசு, அதை வந்து நம்ம எமோஷனல்னு சொல்றோம்.
அ. ம்.
ஆஹ் அறிவுபூர்வமா லாஜிக்கலா இருக்கக்கூடியது புத்தி அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
ம் ம்
நம்ம ஒரு புத்திசாலித்தனமா முடிவெடுக்கணும்னா எமோஷனுக்கெல்லாம் முழுசா இடம் கொடுக்காம
ஒரு மனுஷன் அப்ப எப்படி இருக்கணும் அப்போ? நம்ம
மனுஷன் வந்து சமமா இருக்கணும்.
ம். கரெக்ட்.
எமோஷனலையும் சமமா இருக்கணும்,
ரெண்டுமே இருக்கணுமா?
ம்.
புத்திசாலி அறிவு அறிவையும் சமம் வைக்கணும். அறிவும் உணர்வும் சமமா இருக்கணும். அறிவும் உணர்வையும் பயன்படுத்தி புத்தி முடிவெடுக்கணும். அப்படி வச்சுக்கோங்க. அறி புத்திங்கிறது அறிவையும் உணர்வையும் சமமா பார்த்து தான் முடிவெடுக்கணும்.
ம்.
உணர்வுபூர்வமா மட்டும் அதிக டேட்டா வச்சுட்டு புத்தி முடிவெடுத்துட்டா
ம் ம்
ம்.
அது ரொம்ப எமோஷனலான முடிவுங்கிறது அராசல்.
ஓ, அது அது ஒரு முடிவு, அது எமோஷனல் முடிவும் வச்சுக்கலாம்.
அதாவது சின்ன வயசுலயே குழந்தைங்களே வளர்த்தும்போது பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு ஸ்டேஜ்ல வந்து புத்தி வளருது.
ஆ,
சில பேருக்கு பார்த்தீங்கன்னா, மைண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, மனசு வந்து வளராம அப்படியே போடுது. நிறைய இன்சிடென்ட் இந்த வைஸ் சான்சலர் போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. அவங்க என்ன அறிவா வளர்ந்தாலும் அவங்க மனசு பார்த்தீங்கன்னா, இன்னுமே நான் முதலா நீ முதலா அப்படிதான் இருக்குது அவங்களுக்கு. அப்ப இது ரெண்டுமே சேர்ந்து வளர்றதுதான் உண்மையானமே வளர்ச்சி.
அதான் வைஸ் சான்சலர் வந்து பிஹெச்டி தான் வாங்கினவங்க உள்ளதா அந்த மாதிரி தானே அவங்களே?
ஆமா, ஆமா. அவங்க தான் வந்து ஒரு யூனிவர்சிட்டியோட ஹெட் மாதிரி. அவருக்கு மேல இருக்கிற சான்சலர் தான் நம்ம கவர்னர். கவர்னருக்கு கீழே தான் வைஸ் சான்சலர்.
இப்ப நீங்க அதை ரொம்ப சிம்பிளா எமோஷனலா அதிகமா முடிவெடுத்த மக்கள்
ம்.
ம்
யார்?
நீங்க எங்க பார்க்கலாம்? ஒரு கூட்டம் இருக்குதுன்னா உணர்வுபூர்வமா நிறைய முடிவெடுத்தவங்களோட எக்ஸ்ட்ரீம் உணர்வுபூர்வமா அதிக நம்ம உணர்வுபூர்வமா முடிவு எடுக்கிறோம்.
ம்.
எக்ஸ்ட்ரீம் உணர்வுபூர்வமா முடிவு எடுக்கிறவங்க எங்க இருப்பாங்கன்னா இல்ல, சிறை கைதியா இருக்கிறாங்க.
ஓட்டர்ஸா இருப்பாங்க. ஓகே.
ஏய் நன்மை
உணர்வுபூர்வமா பெரிய அறிவாளியா இருப்பாங்க. ஒரு சின்ன நப்பாசை, ஒரு பெரிய பேராசை, அதுல வந்து என்ன பண்ணுவாங்க, அறிவெல்லாம் பின்னாடி போயிடுச்சு.
ஆ. ஆமா.
ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்ததுனால அது உணர்வுபூர்வம் எதுல வேணா இருக்கலாம்.
ம்.
அதிகமா கொள்ள லாபம் வேணுங்கிற பேர் ஆசைங்கிற ஒரு உணர்வுல.
ஆமாங்க, சிவாஜி கூட ஒரு படத்துல நான் உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி வசப்பட்டு உணர்ச்சி ஒரு உணர்ச்சி வசத்துல
அதான் கோவத்துல செஞ்சுட்டேன்.
அப்ப மனிதர்களோட கூட்டத்தை நீங்க எங்க பார்க்கலாம்னா ரொம்ப உணர்வுபூர்வமா
இது பண்ண.
ம்.
ஆஹ் இருந்து முடிவெடுத்தவங்க, உணர்வுபூர்வமான சூழ்நிலையிலே முடிவு அதிகமா எடுத்தவங்க ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயத்துக்கு ஆயிடுது.
ம்
நல்ல பெரிய டாக்டருங்க, ஆனா ரொம்ப கோவப்பட்டு டக்குன்னு எடுத்து இருக்கிற எடுத்து அடிச்சு விட்டாரு, கேஸ் ஆயிடுச்சு.
ரைட் ரைட். ம் என்ன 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 knife? Surgical knife
surgical knife அடிச்சு அடிச்சிட்டாருன்னா
surgical knife வச்சு.
இல்ல நான் காலி பண்ண வேண்டியதா வரும்.
அப்ப என்னது, அவர் பெரிய அறிவாளி தான், ஆஹ் ரொம்ப இன்டெலெக்சுவலா இருக்கிறவர் தான், படிச்சவர்னு கூட சொல்லலாம்.
ஆமா. ம்.
ஆனா அந்த படிப்பு எல்லாத்தையும் வந்து புத்தி திடீர்னு ஒரு இடத்துல அவர் யாரோ ஒரு அவ அவமானப்படுத்திட்டாங்க, இல்லாட்டி அவரை தீங்கு பண்ணிட்டாங்க அப்படிங்கும்போது எமோஷனல் அதிகமாயிடுச்சு, உணர்வு அதிகமாயிடுச்சு, டக்குன்னு உணர்வுபூர்வமான ஒரு புத்தி முடிவு எடுத்துருச்சு.
ம். ம். அதாவது ரெண்டுமே பாத்தீங்கன்னா ஒரு மாட்டு வண்டியில இருக்கிற ரெண்டு மாடு மாதிரி. நீங்க ரெண்டுமே ஃபேக்ட்ஸையும் இருக்கணும், உங்களுக்கு எமோஷன்ஸும் இருக்கணும். இதை வச்சு நீங்க எப்படி டிராவல் பண்றீங்க அது உங்ககிட்ட தான் இருக்கு.
ஆமா. அப்ப அறிவுபூர்வமா இருக்கிறவங்க எங்க இருப்பாங்க?
ம்
வெறும் எமோஷனலாவே
மேதாவிங்களா? ஆ, ஆ.
ஆ இப்போ ஆக்சுவலாக நீ நீங்கள் இப்படி சொன்னீங்களா, அப்போ ஜெயிலில் இருப்பாங்க இவங்க,
எமோஷனலாவே என்னன்னு தெரியாம இருக்கக்கூடிய அறிவு.
ம்.
ஒன்லி லாஜிக்கலாக திங்க் பண்ணுறவங்க இருப்பாங்க, சயின்டிஸ்டா?
எமோஷனல் பத்தி கவலையே பட மாட்டாங்க.
ஆ.
ஆனா உணர் அவங்க அறிவாளித்தனமா இருக்கணும், புத்திசாலித்தனமா இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்ல, அப்படிலாம்
ஆ, ஐன்ஸ்டீன் அப்படிதானே?
ஆ.
கிடையாது.
ஆ
அவங்களாம் அரசியல்வாதியா இருந்தாங்க.
என்னடா சொல்றா?
ஓ கரெக்ட்.
நீங்க என்னதான் நீங்க வந்து கதறி கெஞ்சினாலும் அப்படியே பொய்யா உணர்வை காமிச்சுக்கிட்டு இந்த இடத்துல இதை ஓட்டா மாத்தலாமா
ஆ ஆ ஒரு பை ஆ
ஆ.
அப்படின்னு அறிவை மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. உணர்வெல்லாம் அவங்க கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்குவாங்க. ஏன்னா உணர்வு கொடுத்தாலும் நம்ம ஏமாந்துருவோம்,
அப்படி
ஆ.
நஷ்டமாயிடுவோம், லாபம் போயிடும், ஓட்டு போயிடும், அப்படிலாம் இருக்கலாம்.
ஆ.
அப்போ வந்து உணர்வை கூட அறிவுபூர்வமா காட்டிட்டு, ஆனா அவங்க முடிவு வந்து ரொம்ப அதீத அறிவாளி இருக்கும்.
ஆ.
உணர்வே இல்லாம உணர்வே இல்லாத முடிவு எப்படி இருக்கும்? எவன் எக்கரை கெட்ட போனான் அப்படிங்கிற மாதிரி கூட இருக்கலாம்
போட்டோ போஸ்ட் கொடுப்பாங்க, பட்டு பட்டு சேலஞ்சு அப்படியே கொடுத்தா வாங்கிடுவாங்க, வாங்கிடும்.
வாங்கிடுவேன். அடுத்த ஆள் கொடுக்கணும்ல.
அப்படின்னு அப்படின்னு சும்மா ஒரு பொத்தாம் பொதுவா சொன்னேன்.
சித்தப்பு தூக்கிடுவா.
அதனால எல்லாரும் அரசியல்வாதி அப்படி கிடையாது, எல்லா ஜெயில இருக்கவங்களும் அப்படி ஒன்றும் கிடையாது.
அதான் நம்ம பொதுவா.
ஆனா அதிகபட்ச ரிசல்ட் இப்படி பாக்குறோம்.
ஆமா.
உணர்வே பார்க்காம ஒருத்தர் முடிவு எடுத்து எவ்வளவு இருக்கும்? ஒரு டீச்சர் பாக்குறோம், ஒரு ஸ்கூல் டீச்சர் வந்து
ம்.
ஆ
உணர்வே பார்க்க மாட்டேன்றாங்க, ரொம்ப கண்டிப்பாவே இருக்காங்க. இப்படிதான் ரிசல்ட் வரணும்னா அவன் இத்தனை தடவை திரும்ப திரும்ப எழுது, கை வலிக்கு அதெல்லாம் வேண்டாம், அப்படிதான் கஷ்டமா தான் இருக்கும். அந்த உணர்வுக்குள்ள இடம் கொடுக்கக்கூடாது, அவன் திரும்ப திரும்ப செய்தே ஆகணும். அவன் நிலைமையை புரிஞ்சிக்காம ரொம்ப கண்டிஷனா, ஆனா அவன் பார்த்தா அறிவுபூர்வமா தான் சொல்றாங்க.
ம்
சார் இத்தனை தடவை எழுத வச்சா தான் அவன் நல்லா அப்படி செய்தா தான் அறிவுபூர்வமா இவ்வளவு ப்ராக்டிஸ் கொடுக்கணும், டெஸ்ட் டெஸ்ட்னு கொடுக்கணும், இல்லாட்டி இம்போஷன் எழுத கொடுக்கணும், ஆயிரம் தடவை இம்போஷன் நூறு தடவை இம்போஷன் கொடுத்தா தான் ரிசல்ட் கரெக்டாக வரும்.
ம் ம்
நான் அறிவுபூர்வமாக தான் வேலை செய்யறேன், உங்களுக்கு என்ன வேணும், ரிசல்ட் வேணும், அது நான் அறிவுபூர்வமாக பிளான் பண்ணி ஒர்க் பண்றேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அப்படி இருந்தா அந்த குழந்தை எமோஷனை எப்படி பாதிக்குங்கிறத அந்த டீச்சர் விட்டுட்டாங்கன்னு வைங்களேன்.
அதான் மனுஷனுக்கும் மிருகத்துக்கும் உண்டான முக்கியமான இது அதுதானே. மனுஷனுக்கு வந்து புத்தி வந்து வளர்ந்துருக்கு. எமோஷனலா இருக்கும்போது அது தன் இனத்தை தாக்குது, மத்ததை வேட்டையாடுது.
ஆக்சுவலா அந் அந்த இதுல அந்த கிளாஸ்ல அதே இதுக்கு இன்னும் நிறைய பேர் இருக்காங்களே, நீங்க சொன்ன உதாரணத்துக்கு.
இல்லை, நான் வந்து ஒரு டீச்சர் வந்து வெறும் எமோஷனலாக இருந்துட்டா என்ன ஆகும், இல்லை வெறும் அறிவு அதிகமாக இருந்தால் என்ன ஆகும்? நான் முதல்ல ஜெயில் உதாரணம் நம்ம பேசணும் இல்லைங்களா? ஜெயிலில் வந்து உணர்வுபூர்வமாக அதிகமாக இருந்து முடிவு எடுத்தவங்க ஜெயிலுக்கு போயிடுறாங்க, மாட்டிக்கிறாங்க, படிச்சவங்களா இருந்தா கூட.
ஆ ஆ
ஒன்று, அப்போ வந்து நீங்கள் ஜெயிலில் போய் அனலைஸ் பண்ணீங்கன்னா நல்லா சைக்காலஜி அனலைஸ் பண்ணலாம்.
ஓ சரி சரி.
ஜெயிலில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து எந்த கட்டத்தில் இந்த முடிவு எடுத்து இப்படி உள்ள வந்து இருக்கிறாங்கன்னு ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்க எந்த எந்த மாதிரி மக்கள்லாம் அப்படி இருக்கிறாங்க, ஒரு அதிகாரிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, பாட்டாளிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இப்போ படிக்கிற பசங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு போது அந்த ஸ்டடி பண்ணலாம்.
ம் ஒரு செகண்ட் தான்
நீங்கள் நல்ல சைக்காலஜி படிக்க தெரிஞ்சவங்க வந்து ஜெயிலில் போனோம்னா உணர்வுகள் எப்படி வந்து நம்மளை முடிவெடுக்க தூண்டுது, ஏவுது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்.
இல்லை
அதான் நான் முக்கியமா நான் சொல்ல வந்தது என்னன்னா, நம்ம எவல்யூஷன்ல மனுஷனுக்கும் மிருகங்களுக்கே அதுதான் எமோஷன் ஃபுல்லா ஓரியன்டான மிருகம் வந்து எப்படி நடந்துக்குது மனுஷன்.
உங்களுக்கு
ஏன்னா சக மனுஷனோட இது ஃபீலிங்ஸை புரிஞ்சுட்டு அவன் செயல்படுறான். அவன் வந்துட்டு அவன் ஹர்ட் பண்றதும் கிடையாது. அதுவே முக்கியமான இது வந்து புத்தி மூலமா அவன் முடிவெடுக்கிறதுனாலதான்.
ஆ
அப்போ எமோஷன்ஸை எப்படி வந்து நம்ம கண்ட்ரோல்ல வச்சிருக்கோம், அதாவது அதை எப்படி நம்ம யூஸ் பண்றோன்றதும் முக்கியம்தான்.
ஆமாம், ம் கரெக்டு தான்.
ம், ம், ம்,
அப்போ ரெண்டு விதமான மூணு மக்கள் நம்ம பார்க்கலாம். இப்போ வீட்டிலே வந்து சில அப்பா வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க, கருணையே காட்ட மாட்டார்
ம்,
ம்
அப்படின்னா அவங்க வந்து ரொம்ப அறிவாளியாக இருக்கிறாங்க, உணர்வுக்கு ரொம்ப கம்மியான வாய்ப்பு தான் கொடுக்குறாங்க. குழந்தையா பையனா இருந்தாலும் பொண்ணா, என் பையனா என் பொண்ணா இருந்தா கூட இப்படிதான் நடந்துக்கணும், இதுதான் அவங்களுக்கு சரி அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா அறிவுபூர்வமா நடந்துக்கிற அப்பா அம்மாவும் இருப்பாங்க.
ஆக்சுவலி மிலிட்ரி
அதே அம்மாவை பார்த்தீங்கன்னா முழு உணர்வுபூர்வமா இருப்பாங்க. அவன் கெடுத்துருவான் அப்படின்னு அறிவுபூர்வம் அப்பா சொன்னாலும், இல்ல இல்ல அவன் பாவங்க, அவன் என்ன பண்ண இவ்வளவு நேரம் ஏன் கஷ்டப்படுத்தணும், போட நீ எந்திரி அப்படின்னு சொல்லி அவங்க அதீத உணர்வா இருப்பாங்க.
ம்.
அப்ப என்ன விளைவுன்னு தெரியும்.
ம். ஆ.
அப்ப அம்மாவோட அதீத உணர்வும் ஆபத்து, அப்பாவோட அதீத அறிவும் ஆபத்து.
ஆ.
அப்ப உணர்வும் அறிவும் சமமா முடிவெடுத்து ஒரு குடும்பம் நடத்துறோம்.
அதனாலதான் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு ஒன்றா வளர்றாங்க.
<laughs> அது அப்படி வளர்க்கலைன்னா அடுத்தவங்களோட அடுத்தவங்க எப்படி ஃபீல் பண்ணுவாங்கன்னு கூட இவங்களுக்கு தெரியாம கிட்டத்தட்ட ஒரு சர்வாதிகாரி மாதிரி ஆயிடுவாங்க.
ஓகே. ம்.
நான் சொல்றதுதான் கரெக்டு, நீ வந்து இது அழுதாலும் அவன் வந்து feel- நீ இந்த வேலையை ஏன் முடிக்காம இருக்க, ஆஹ் அழுதா கஷ்டப்பட்டாலும் நீ படு, ஆனா வேலை முடிச்சுட்டு பண்ணுன்ற மாதிரி ஆயிடுவாங்க.
ஆ ரைட், அவ்வளோதான். ஏ நீங்கள் என்ன சொன்னீங்க? அந்த இது சர்வ சர்வாதிகார இது வந்து
எம்பத்தி சம்திங்.
சர்வ
ஆமா.
கிட்டத்தட்ட சைக்கோ மாதிரி ஆயிடுது.
ஆமா.
சைக்கோனா உணர்வே காமிக்காம அவங்க துன்பு, சைக்கோ வந்து கரெக்ட்,
ம்.
ம்.
அவங்க உணர்வு ஒரு துடிக்குனே தெரியாம கொலை பண்றாங்க, மனசை துன்புறுத்துறாங்க அப்படின்னா
ம். ஆனா அடுத்தவங்க கஷ்டப்படுவாங்கன்னு கூட தெரியல. அப்படி இருக்கிற போது அவங்க ஹியூமன்ஸ் அவங்க கன்சிடர் பண்ண முடியாது.
அவங்களால தெரிஞ்சுக்க முடியல. ஆமா, அப்ப
அதாவது இவர் சொன்ன எக்ஸ்ட்ரீம் கேஸ்
ஆக்சுவலாக அந்த மூளை வந்து அப்போ கே இது பண்ணுமா? அப்போ அந்த அந்த விஷயத்த பண்ணுன்னு சொல்லிட்டு மூளை வந்து அப்போ இது பண்ணுதா? அவனை அர்ஜி பண்ணுதா?
அது வந்து அதாவது முடிவெடுக்கிறது மூளை தான்.
ம்.
அந்த மூளை எப்படி கட்டமைச்சுக்கிறதுங்கிறத நம்ம
எப்படி பழகி இருக்கு சின்ன வயசுல இருந்து இவங்க அப்பா அம்மா வளர்ந்த விதத்துல அவங்க இவனை இப்படி வளர்த்திருக்கலாம்.
ஆ ரைட் ரைட்.
அ- அ- யாருக்கு அது தெரியாதுல்ல.
அதாவது அது என்ன சொல்றாங்கன்னா, நாற்பது சதவீதம் பிறவிலேயே
ம்.
ஆ.
அவங்களோட அந்த திறமை இருக்குது
ஓ.
வந்துருச்சு இன்பில்டு.
அந்த மூளையில. இப்ப அப்பா அம்மா கற்றுக் கொடுக்கறதுக்கு, என் சுற்றுச்சூழல் கற்றுக் கொடுக்கறதுக்கு மீதி அறுபது சதவீதத்தை அது பயன்படுத்திக்குது.
ம். ம்.
ம்.
அப்பா அம்மா வந்து ஃபார்ட்டி சிக்ஸ்டி வந்து நல்லதாகவே போச்சு.
அப்போ ஃபார்ட்டி சிக்ஸ்டி தான். சிக்ஸ்டி ஜாஸ்தியாக இருந்தால் ஈஸியாக போச்சுன்னா.
ஃபார்ட்டியில கற்றுக் கொடுத்த திறமையே வெளியில இயல்பாகவே வந்து ரொம்ப அறிவு உணர்வு சமப்பட்ட ஒரு மூளையா இருக்கிறான்.
ம்.
ஒரு குழந்தை ஸ்மார்ட் கிட் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ம்.
கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்றாங்க, ஒரு லீடர்ஷிப் வந்து எந்த குழந்தைங்களை எப்படி எந்த நேரத்தில் அரவணைச்சு போகணுங்கிறது அந்த லீடருக்கு தெரியுது, ஒரு கிளாஸ் லீடர் குழந்தைக்கு தெரியுது, எந்த நேரத்தில் கண்டிஷனாக இருக்குங்கிறது தெரியுது.
ம். ம்.
அறிவுபூர்வமாக எப்படி இருக்கணும், உணர்வுபூர்வம் எப்படி இருக்குங்கிறத கரெக்டாக பேலன்ஸ் பண்ற குழந்தைங்களை நம்ம சின்ன வயசுலேயே பார்க்குறோம். அவங்க கிளாஸ் லீடராக கூட இருப்பாங்க.
ம். ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்போ வந்து கரெக்டாக எப்படி ஹேண்டில் பண்ணணும், இவங்களை வந்து எப்படி பார்த்துக்கணுங்களா தெரியுதுன்னா இயல்பாகவே அந்த பை பர்த்லேயே வந்து அவங்களுக்கு வந்து அந்த திறமை இருக்குது. அப்போ சுற்றி இருக்கக்கூடிய டீச்சர்ஸும் அப்படியே என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், மீதி இருக்க சிக்ஸ்டி பர்சன்ட் அந்த என்விரான்மெண்ட் கொடுக்கணும்.
ம்.
அதுவும் வந்து எமோஷனலாக கரெக்ட் பண்ணி எடுத்து முடிவுக்கிறதுக்கு நானும் இப்படி தான் எடுக்கிறேன்னு அவங்க டீச்சரும் இன்ஸ்பயர் பண்ணுறாங்க. அவங்களும் இப்படி தான் நடந்துக்கிறாங்க. அப்போ நம்ம எடுக்கிற முடிவும் கரெக்டாக தான் இருக்குது.
மெச்சூரிட்டி லெவலாக இருக்கும்.
அதாவது எமோஷன்ஸ்லாம் நம்மளுக்கு
ஆமாம் அப்படின்னு
உங்கள் கிளாஸ் உங்கள் கிளாஸ் லீடர் பேர் என்ன?
இன்பில்டா பிறக்கும் போதே வந்துடுது. அஹ்?
உங்கள் கிளாஸ் லீடர் பேர் என்ன?
பிரதீப்.
நீங்க தான் அது பார்த்தீங்கன்னா இவர் தான் அது.
அதுதான் அதுதான் பிஎஸ்சி.
ஏன் கிளாஸ் லீடர் கோச்சுக்காதீங்க.
என் கிளாஸ் லீடர் சரளான்னு ஒரு பொண்ணு இருந்துச்சு. எனக்கே பிடிக்காது எனக்கு. உங்க கிளாஸ்ல இருக்கு.
என் கிளாஸ்ல நிறைய லீடர் மாறிட்டே இருந்தாங்க.
ம்.
கோகுல் ஸ்ரீ பாலாஜின்னு ஒருத்தர் இருப்பான், அப்புறம் வந்து பிரீத்தின்னு ஒரு பொண்ணு இருப்பாங்க.
ஓ
நாங்க மூணு பேருமே லீடரா இல்ல.
தெரிஞ்சுக்கலாம் நாங்க வந்து அதுக்கு லாய்க்கு இல்லைன்ட்டு.
ஓ அந்த பிரதீப் நீங்க இல்லையா? ஏங்க ஒரு பேர் பிரதீப், இவர் எனக்கு எமோஷனலா பிடிக்காது.
அதனாலதான் சொன்னேன் கிளாஸ் லீடர் கோச்சுக்காதீங்க.
ஓகே சொல்லுங்க.
அப்ப இப்ப நம்ம என்ன தெரிஞ்சுக்க போறோம்னா, மூளை மூளை வந்து அந்த மாதிரி எப்படி முடிவெடுக்குங்கிறத ரிசர்ச் பண்றாங்க.
இல்ல, நான் சொல்ல வந்தது என்னன்னா, நம்மளுக்கு எமோஷன்ஸ் வந்து இன்பில்டா வந்துடுச்சு, புத்தி வந்து நம்ம வளர்த்திக்கலாம். அதனால எனக்கு என்னடா எமோஷன்ஸ் வந்து வந்துடுச்சு நான் இப்படிதான் இருப்பேன், புத்தி உங்களுக்கு கொடுத்துருக்கு, நீங்க அதை ட்ரெயின் பண்ணி நீங்க எமோஷனே நீங்க ஓன் பண்ணலாம். அது வந்து நம்ம வளர்ற விதம், நம்ம படிக்கிற புஸ்தகத்துல இருந்து எல்லாமே அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். அதனால புத்தியை வந்து நம்ம கத்துக்கலாம். கத்துக்க கத்துக்க நம்ம மனசை வந்து ட்ரெயின் பண்ணிக்கலாம்.
ம் அது இவர் எங்கள் மணி சார் அவர் சொல்லுவார், அது
ம்.
ஆ, ஆ.
புத்தியை பழக்கணும்,
மன மனசை
இல்ல இல்ல
மனசை பழக்கணும்,
பழக்கணும், புத்திக்கு வந்து கத்துக் கொடுக்கணும்,
அறிவை போட்டணும்.
புகட்டணும்.
ஆஹ் புகட்டணும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லியிருந்தேன், எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கேட்டுங்க.
ஆமா, இப்ப நம்ம
எப்படி பழக்கணும், எப்படி புத்தி இன்ஃபர்மேஷன் கொடுத்துறீங்க இல்லையா, அதுக்கு ஒரு உதாரணம்.
ஆமா இப்ப வந்து ஆமா அவர் சொல்ற உதாரணமே நம்ம மணி சார் சொல்ற என்ன சொன்ன உதாரணம், மனசுக்கும் புத்திக்கும் வித்தியாசம். இப்ப வந்து அவங்க ரொம்ப நாளா ஒரு வீட்டுல நம்ம இருக்கிறோம், இருந்திருக்கிறோம். புது வீடு மாறிட்டாங்க.
ம்
வண்டி வந்து ஆட்டோமேட்டிக்கா பழைய வீடு நோக்கியே போகுது.
ம்
போயிட்டு அந்த வீட்டில் போயிட்டு கதவெல்லாம் திறக்கிறாரு, போயிடுது. போயிட்டு தான் கிட்ட போனோடனே தான் டக்குன்னு ஞாபகம் வருது, ஆஹா இது வந்து நம்ம வீடு இல்லையா, நம்ம வீடு காலி பண்ணிட்டோம், புது வீட்டுக்கு அந்த அந்த வீதி ஆயிடுச்சு, நம்ம இந்த ஏரியாவுக்கு வந்துட்டோமே அப்படின்ட்டு அப்படின்னு மறுபடியும் போயிடுறாங்க. மறுபடியும் அடுத்த நாள் அதே மாதிரி அதுக்கிட்ட வண்டி தானா போயிடுது, ஆனா கொஞ்சம் முன்னாடி வருது,
ஓரியன்டேஷன் ஆயிடுச்சு.
புது ஓரியன்டேஷனுக்கு
நினைவு வருது.
ப
கஷ்டப்படுது.
ஆனா முதல்ல ஏன் நம்ம அதை தப்பான முடிவு எடுத்தோம்? நம்ம அறிவுக்கு நல்லா தெரியும், நம்ம தான் பணம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து வீடே மாறியாச்சு, எல்லா வீடும் எல்லாம் தூங்கிருக்கிறோம்.
ம் அட்வான்ஸ் கொடுத்து வீடியோ மாறியாச்சு சார், அவர் சார் மாறிட்டாரு.
ஆனா மனசு பார்த்தா எப்பயும் போல அதே வழியில போயிடுது.
ம்
அப்ப என்னன்னா புத்திக்கு வந்து தெரிஞ்சிருச்சு, புது இடம்லாம் தெரிஞ்சு அதை எல்லாம் செயல்பாடு செய்திருச்சு. ஆனா மனசு இத்தனை வருஷம் ஒரு பழக்கத்தை பழகி இருந்தது இல்லையா, பழைய பழக்கம், அதை சட்டுன்னு மாற மாட்டேங்குது.
ம் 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 ம்
புத்திபூர்வமா தெரிஞ்சிருச்சு, வீடு மாத்தியாச்சு, டிசிப்ளின், அதுக்கு லோன்லாம் நான் தான் கட்டுறேன், எல்லாம் தெரியுது, இப்பதான் கட்டி முடிச்சு எல்லாம் வாங்கி வச்சிருக்கிறேன். ஆனா வண்டி வந்து வண்டி வந்து ஓட்டுறது என்ன பண்ணுது, பழைய வீட்டுக்கே போகுது. என்னன்னு கேட்டோம்னா இப்ப மனசு வந்து ஒரு பழக்கத்தை விடாப்படியா பிடிச்சிட்டே இருக்கு.
ம்
அதுக்கு இன்னொரு புது பழக்கத்தை ஏற்பது கொஞ்சம் நாள் எடுத்துக்கும்.
ம்.
ம்
புத்திக்கு ஒரு செகண்ட்ல புரிய வைக்கலாம், இது ஓன் ஹவுஸ்ன்ட்டு. மனசுக்கு வந்து உன்னோட ஹவுஸ்ன்னு தெரிஞ்சிருது. மனசுக்கு வந்து டக்குன்னு வந்து புது வீட்டுக்கு உன்னோட வீடு ஒன்று இருக்கு, புதுசா மாறி இருக்கு அப்படின்னு அதுக்கு வந்து டக்குன்னு பழக்கப்படுத்த முடிய மாட்டேங்குது.
பார்க்கணும்.
அது பழைய நினைப்புக்கே போயிடும். அப்ப என்ன பண்ணணும், அது கொஞ்சம் நாள் டைம் எடுத்துக்கும். ரீஓரியன்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம்
இந்த ஸ்கூல் குழந்தைங்கள காலேஜ் பண்ணணும்னு ஓரியன்டேஷன் கிளாஸஸ்ன்னு வைப்பாங்க. ஸ்கூலோட பழக்க வழக்கம் வேற,
வேற இங்கே.
காலேஜோட
காலேஜோட பழக்க வழக்கம் வேற. மனசு இது வரைக்கும் வேற மாதிரி பழகிருக்கும். நான் இது ஆனால் இப்போ மனசை புது பழக்கத்துக்கு கொண்டு வரணும். உங்க புத்தியை பத்தி நான் பேச விரும்பல, அதே மெச்சூரிட்டி லெவலில் ஸ்டாண்டர்ட் ஒன்னா வந்துகிட்டே இருக்கும்.
ம்.
ஆனா மனசு வந்து வேற ஸ்கூல்னு ஒரு பழக்கம், பெரிய பழக்கம், ஒரு பன்னெண்டு வருஷம் பழக்கம் இருக்கும்.
ம்
இப்போ அந்த பழக்கத்தை மாத்திட்டு இங்க மாறணும் அப்படின்னா அதுக்கு ரீ ஓரியன்டேஷன் கொடுப்பாங்க.
மனசு சில விஷயத்துல நம்ம கத்துக் கொடுக்கறதே பாத்தீங்கன்னா அது டெய்லி நம்ம செய்ய ஆக்டிவிட்டிய நம்ம புத்தி அதுக்கு தேவையே கிடையாது, அது மனசு அது பாட்டுக்கு செஞ்சுக்கும்.
ஆமாம்.
அதனால புத்தி பாத்தீங்கன்னா அந்த நேரத்துல வேற ஏதாவது யோசிச்சுட்டு டெவலப் அப்படி யோசிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா,
இப்ப இது பாத்தீங்கன்னா ரீஓரியன்டேஷன் ஆகும்போது பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த இடத்துல வந்து நிறுத்திடுது புத்தி, ஐயோ இது நம்ம வீடு இல்லையே அப்படின்ட்டு.
ம் ம்
ஆஹ்
அப்ப மனசுக்கு வந்து நம்ம அந்த டிரான்சிஷன் பீரியட் இருக்கு தெரியுங்களா, பழைய ஓரியன்டேஷன் வந்து அது கொஞ்சம் ஹார்டா தான் இருக்கும்.
ம்
ஆனா அது பண்ணிட்டோம்னா நம்ம அடுத்த ஆக்சுவலா பிளானே அதுதான். மனசுக்கு வந்து டெய்லி ஓரியன்டேஷனான ஒரு ஒர்க்கை வந்து அது பண்ணிக்கும், புத்தி வந்து அடுத்த லெவலுக்கு யோசிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கும்.
உம் எந்த அளவுக்கு
ஆக்சுவலாக புத்தி புத்தி வந்து ஓனர் மாதிரி,
ஆமா, அதுதான் நான் சொல்ல வந்தேன். கரெக்டா பிடிச்சிட்டாரு அவரு.
புத்தி வந்து ஓனர் மாதிரி, மனம் வந்து டிரைவர் மாதிரி.
உம் நீங்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் மாதிரி, அத இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எப்படி நீங்க யூஸ் பண்றீங்க அதுதான் விஷயமே.
ம்
உங்களோட ஓனர் மாதிரி தான் கார் டிரைவர் ஓட்டணும். அதே டிரைவர்கிட்ட ஓட்டுன்னு வச்சுக்கோங்க, நேரம் எங்கெங்கே போகணும் தெரியுமா?
ஆமா, டிரைவர்
ஆமா, அதுல இப்ப இப்ப வண்டி ஓட்டுற
நேரம் கடைக்கு தான் போவான்.
நேரம்.
பழக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா?